ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மதத்தை காத்த மாதரசியர் மங்கைகள், மங்கையர்க்கரசியும் திருஞான சம்பந்தரும்னு பார்த்துட்டு இருக்கோம். ராஜா மாறவர்மன் ஆர்டர் போட்டுட்டா சிவன் கோவிலுக்கு போகக்கூடாது, ருத்ராட்சம் வேற பண்ணிக்கக்கூடாது, விபூதி இட்டுக்கக்கூடாதுன்னு. ஆனால் அந்த மனைவியும் இந்த மினிஸ்டரும் மறைமுகமாக பண்ணிட்டு இருக்கா. எப்படி மறுபடியும் இந்த நம்ம இந்து தர்மத்தை தழைக்க வைக்கணும்னு இவ ரெண்டு பேருக்கும் மனக்கவலை டெய்லி ஜாஸ்தி ஆகிட்டே வருது. அப்போது இந்த மங்கையர்க்கரசிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. சம்பந்தர் அப்படிங்கிற ஒரு குழந்தை சிவபக்தி நிறைஞ்சு எல்லா இடத்துக்கும் க்ஷேத்ராடனம் பண்ணிண்டு தேவார பாடல்கள் எல்லாம் பாடிண்டு அற்புதங்கள் பண்ணிண்டு வருது அந்த குழந்தை அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இந்த மங்கையர்க்கரசிக்கு வருது. இப் இப் அந்த அவ யோசனை பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் திருமறைக்காடு, that is வேதாரண்யத்தில் அந்த குழந்தை க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு இருக்குங்கிற இன்ஃபர்மேஷன் இந்த மங்கையர்க்கரசிக்கு வருது. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த குலச்சிறைங்கிற மினிஸ்டரை கூப்பிட்டு கலந்தோசனை கலந்து ஆலோசனைலாம் பண்ணி அந்த சம்பந்தரை எப்படியாவது நம்ம பாண்டிய நாட்டுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா இந்த அம்மா கேள்விப்பட்ட வரையிலும் சம்பந்தர் எந்த இடத்துல எல்லாம் காலடி எடுத்து வைக்கிறாரோ அந்த ஊரெல்லாம் பூலோக கைலாசமாக மாறிடுறது. குழந்தை சின்ன குழந்தை தான், ஆனாலும் அந்த குழந்தையினுடைய பவர் அப்படி இருக்குங்கிறத இந்த அம்மா மங்கையர்க்கரசி அம்மா தெரிஞ்சுட்டாங்க. சரி, உடனே இந்த ரகசிய ஆலோசனை பண்ணிட்டு அந்த பாண்டிய நாட்டுக்கு, அந்த மதுரை மாநகரத்துக்கு இந்த குழந்தைய சம்பந்தரை கூட்டின்னு வரத்துக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு தூதனை அனுப்புறாங்க. சரி, அவருக்கும் என்ன பண்றார், அவருடைய வேலையே அதுதானே, நம்ம இந்து மதத்தை தழைத்தோங்கிறதுக்கு தானே சம்பந்தர் பண்ணின மாதிரி ஒரு நால்வருன்ற மாதிரி நம்மளுடைய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்தவா இல்லையா. ஸோ அவர் என்ன பண்றார், இந்த மாதிரி இவர் வேதாரண்யத்து வழியா, வேதாரண்யத்தில் தானே இருக்கார் அவர், மதுரைக்கு வரணும். ஸோ அந்த ஆனைமலை வழியாக மதுரைக்கு வந்து சேர்றார். சரி, என்னன்னா அந்த மங்கையர்க்கரசி பார்த்தா கேள்விப்பட்ட மாதிரி அவர் எங்கெல்லாம் கால் எடுத்து எடுத்து வைக்கிறாரோ அதெல்லாம் பூலோக கைலாசமா மாறிடுறதுன்னு அவ கேள்விப்பட்டா இல்லையா. அந்த சம்பந்தர் மதுரையில காலடி எடுத்து வைக்கிறார். வச்ச உடனே அவர் வந்து தேவாரம் பாடலை, பதிகம் பாடலை, மக்களுக்கு அட்வைஸ் பண்ணலை, ஒண்ணுமே பண்ணலை. அந்த சிவ பழமா அந்த குழந்தை அப்படி ஜல் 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 ஜல்னு வர வந்ததை பார்த்த உடனே அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அவ மனசுல உள்ளுக்குள்ள இருக்கு இந்த சிவபக்தி. இந்த ராஜா தானே தடுத்து வச்சிருக்கான், அந்த பக்தி அப்படியே பீரிட்டுண்டு வெளியில வர ஆரம்பிச்சுட்டோம். என்ன அப்படின்னா எல்லாரும் இவர் ஒண்ணுமே பண்ணலை, சம்பந்தர் நான் சொன்ன மாதிரி அட்வைஸ் பண்ணலை, தேவாரம் பாடலை, அவங்க அங்கே ருத்ராட்சம் வேர் பண்ணிக்கோங்க, விபூதி இட்டுக்கோங்க, பஞ்சாட்சரம் சொல்லுங்க, ஒன்றும் சொல்லலை. நேராக அந்த சீர்வாளட்டு கடந்த அந்த சொக்கநாதரையும் மீனாட்சியையும் பார்க்கறதுக்கு இவர் அந்த கோவிலுக்குள்ளே போயிடுறார். இவர் கோவிலுக்குள்ளே போனார்னு பார்த்த உடனே அந்த மக்கள் எல்லாம் அவருக்கு பின்னாடி அல அலையா அல அலையா எல்லாரும் அவருக்கு பின்னாடி கோவிலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சுட்டான். இந்த கோவிலுக்குள்ளே மக்கள் எல்லாரும் இந்த குழந்தைக்கு பின்னாடி போறா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சின்ற இந்த சமணர்கள் எல்லாம் ராஜாட்டக்க ஓடி போய் கண்டு முட்டு கண்டு முட்டு அப்படின்னு சொல்றார். அவர் உடனே கேட்டு முட்டு அப்படின்னு பதில் சொல்றார். என்னது இது அப்படின்னா, இந்த சமணர்கள் சொல்றாளாம், இந்த மாதிரி எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டா சிவனை பார்த்துட்டா அதனால தீட்டாயிட்டான், கண்ட தீட்டாயிட்டான், கண்டு தீட்டு, அதுதான் கண்டு முட்டு, முட்டுனா தீட்டு. இந்த சிவனையும் சொ மீனாட்சியையும் பார்த்ததுனால நம்ம க கிங்டம்க்கே பாண்டிய நாட்டுக்கே தீட்டு வந்துட்டான். இவர் என்ன பதில் சொல்றாரு? கேட்டு முட்டு. ஆஹா அப்படியா, நான் கேள்விப்பட்டுட்டேனா இதை, அப்படின்னா அந்த மக்களை எல்லாரையும் நான் பகிஷ்காரம் பண்ணிடுறேன், அந்த கேட்ட தீட்டை நான் பண்ண வச்சிடுறேன், எல்லாரையும் அடிச்சு துரத்துற மாதிரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் ராஜா டிசைட் பண்ணிடுறான். அதுக்குள்ள இந்த ஜெயினர்கள்லாம் என்ன பண்றா, மக்களை எத்தனை மக்களை நீ விரட்டி எடுப்ப நாட்டை விட்டு, ஒருத்தனை எக்ஸைல் பண்ணால் பரவாயில்ல, அத்தனை பேரையுமா நீ எக்ஸைல் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஏன் சமணர்கள்லாம் என்ன பண்ணுறா, பிளான் பண்ணி இந்த சம்பந்தர் தங்கியிருக்கிற அந்த மடம் மாதிரி ஒரு இடத்துல நெருப்பை வச்சிடறான், ஃபுல்லாக நெருப்பை வச்சிடறான். இந்த நெருப்பை தக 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 தகன்னு பஞ்சபாண்டவர்கள் வந்து நாட்டை விட்டு போகிற இந்திரபிரஸ்தத்துக்கு இது பண்ணுற போகிற போச்சு விதுரன் சொல்லி அனுப்புகிறார். எலி பொந்து மாதிரி இருக்கக்கூடிய எலி எங்கே வேணாலும் ச தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கும்ன்ற மாதிரி ஹிண்ட்டு கொடுத்துட்றார். இவா பொந்து பண்ணிட்டு வெளியில் வந்துடுறா, அதை தெரியாமல் கௌரவர்கள் தீ வச்சுட்றா இல்லையா? அந்த மாதிரி இந்த சம்பந்தருடைய மடத்துக்கு தீ வச்ச உடனே அவர் ஞான குழந்தை, அவர் ஞான திஷ் திருஷ்டியில் that is pray பண்ணிட்டு ஈஸ்வர சித்தம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமே, நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபயர் வைக்கிறாளே அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு மக்கள்கிட்ட இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு இவர் வந்து கடவுள்கிட்டக்க ப்ரே பண்ணிக்கிறார். அப்போது கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டா இவருக்கு என்ன சித்தம் மாறுது அப்படின்னா, இந்த மதுரையில் மறுபடியும் சிவன் சொக்கநாதரையும் மீனாட்சியும் வழிபடணும், இந்து மதம் தழைக்கணும், விபூதி இட்டுண்டு ருத்ராட்சம் வேர் பண்ணிண்டு பஞ்சாட்சரத்தை மக்கள் எல்லாம் சொல்லிண்டு ராஜாவும் திருந்த வேண்டும் மக்களும் திருந்த வேண்டும் அப்படின்னு இவருக்கு உத்தரவாருது. என்ன நடக்கிறது நாளை தொடர்ந்து பார்க்கலாமா?